வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. ஜனாதிபதி பொது வேட்பாளர் தமிழர் ஒருவரா? இனி விரிவான செய்தி. தமிழ் மக்களுக்காக பொது வேட்பாளராக தமிழர் ஒருவரை களமிறக்குவதனால் தமிழ் மக்களுக்கு கிடைக்கப் போவது என்ன? தற்போது நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பொருளாதார பிரச்சினைக்கு ஓரளவு தீர்வு கண்டுள்ளார். இருப்பினும் எமது ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு காணி பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான சோமசுந்தரம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேலை திட்டத்தை வரப்போகின்ற தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருக்கின்றார். அவருடைய இந்த வெற்றிக்கு ஒரு உந்துகோலாக, ஒரு சக்தியாக, ஒரு எல்லோருக்கும் ஒரு ஆர்வத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த மகாநாட்டை நான் பார்க்கிறேன். தமிழ் தரப்பிலே இத்தகைய கருத்துக்கள், பிரேரணைகள் வந்திருப்பதாக நான் அறிகிறேன். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் வேட்பாளரை நாங்கள் களத்திலே இறக்குவதன் மூலம் தமிழ் மக்களுக்கு கிடைக்க போகிற பயன் என்ன, அதை தான் நான் சிந்திக்கிறேன். இப்போ நாங்கள் அடுத்த கட்சிகளை பொறுத்த மட்டிலே முதலாம குறிப்பாக முஸ்லீம் காங்கிரஸ், மலையக முன்னணி இப்படி போன்ற தமிழ் கட்சிகள் தங்களுடைய வேலை திட்டங்களை வருகிற ஜனாதிபதியுடன் ஒப்பந்தங்களை செய்து சில உடன்படிக்கைகளை செய்ய போகிறார்கள். எனவே தமிழ் மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. எங்களுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் அவர்கள் ஜனாதிபதியாக வந்து ஒரு மாத காலத்துக்குள்ள நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த மயிலந்தன பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண்போம். விவசாயிகளுக்குரிய மேய்ச்சத்தரை சட்டபூர்வமாக பிரகடனப்படுத்தப்படும். தொல்பொருள் என்ற போர்வையில் வடகிழக்கிலே மிகவும் ஆக்கிரமிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு தெரியும், மொட்டு கட்சிக்கு சஜித் பிரேமதாசா போன்ற தலைவர்களை கொண்டு அவர்களுடைய ஊழல் மிக்க அரசை நடத்த முடியாது. இதற்கு ஒரே ஒரு ஆள் உகந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அந்த உண்மையிலேயே பொருளாதார பிரச்சனை நாட்டிலே நிலவிருந்த காலத்தில் அவர் தன்னுடைய அவருக்கு பொருளாதாரத்தில் நிறைய அனுபவங்கள், அறிவுகள், அனுபவங்கள் உள்ள ஒருவர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவர் ஓரளவு இந்த நாட்டினுடைய பொருளா பொருளாதாரத்தை சீர் செய்து நிலைமைகளை ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வருவதற்கு உதவியவர் என்பதை நான் மறுக்கவில்லை. அந்த வெளிநாட்டிலே இருந்து வருகின்ற அந்நிய செலவாணி இங்கே வந்து பொது பொதுமக்கள் நிறைய வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டில் வேலை செய்கிறவர்கள் நிரம்ப டொலர்ஸை அனுப்புகிறார்கள். அதுதான் ஸ்திரத்தன்மையை பேணிக் கொண்டிருக்கிறது. பெருந்தொகையான வெளிநாட்டு ஊதியங்கள், உழைப்புகள் இந்த நாட்டுக்கு வந்து சேருது. அடுத்தபடியாக சுற்றுலாத்துறை, மக்களுடைய வாழ்க்கை செலவு மிகவும் இமயமலை போன்று உயர்ந்துள்ளது. டொலர்ஸை ஸ்டேபிளாக வச்சிருக்கிறார். அது அது உண்மை. ஆதாரத்தை இன்று ஒரு அளவு இந்த பொருளாதாரம் ஸ்திரமாக இருக்கிறது என்று ஒரு தோற்ப தோற்றப்பாட்டை காட்டுகின்றது. இலங்கை இன்றைய பொருளாதார நிலை ஒரு ஸ்திரமான பொருளாதார நிலை என்று நாங்கள் குறிப்பிட முடியாது. ஓரளவு ஓ, எங்களுடைய நாட்டினுடைய நிலைமைகள் சீர் செய்யப்பட்டிருக்கின்றன, பொருளாதார நிலைமைகள். அதைத்தான் குறிப்பிட விரும்பலாம்.